மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கான ஆலோசனைக் கூட்டத்தில் எம்எல்ஏ பனையூர் பாபு மற்றும் மேனாள் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் மேலிட பொறுப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி துண்டறிக்கை பிரசுரங்களை வழங்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல். திருமாவளவன் அவர்கள் தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் 2ஆம் தேதி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநில மாநாடு நடைபெறுகிறது. மது ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் மாநாட்டிற்கு வரும் கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள், மகளிர் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களை அழைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. கட்சி சார்பில் மாவட்டம் வாரியாக மேலிட பொறுப்பாளர்கள் அமைக்கப்பட்டு மாநாட்டிற்கு வருவதற்கான கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு துண்டறிக்கையும் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றியம் மற்றும் தெற்கு ஒன்றியம் சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர் சமரன் ஏற்பாட்டில் திருப்போரூர் அம்பேத்கர் சிலை அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் கேது என்கின்ற தென்னவன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை மற்றும் துண்டறிக்கை வழங்கும் நிகழ்ச்சியில் மேலிட பொறுப்பாளர் மாண்புமிகு செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் ஊடக முதன்மை செயலாளர் பனையூர் பாபு அவர்கள் மற்றும் மேனாள் மாவட்ட செயலாளர் சூரா ராஜ்குமார் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி பொறுப்பாளர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றி மாநாட்டிற்கு வருவதற்கு துண்டறிக்கை பிரசுரங்களை திருப்போரூர் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய மகளிர் ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய செயலாளர்களிடம் வழங்கினார். இந்நிகழ்வில் தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், திருப்போரூர் நகர பொறுப்பாளர் பூ கார்த்திக், திருப்போரூர் நகர செயலாளர் சிறுத்தை தேவி, திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சோனலூர் ஜெயபாரதி, ஒன்றிய பொருளாளர் நெல்லிக்குப்பம் தேவி மேகநாதன், ஒன்றிய துணை செயலாளர் காலத்தூர் சுரேகா ஸ்ரீதர் கோவளம் இளையராணி, மாவட்ட துணை செயலாளர் இந்திரா பைந்தமிழன் இஸ்டல்ல மற்றும் மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட ஒன்றிய நகர மற்றும் மாவட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட இது முக்கிய நமது தலைவரின் தம்பிகளாகிய நாம் ஒவ்வொருவரும் தன்னியல்பாகவே நாம் கலந்து கொள்வோம். அது அறிந்ததே. கட்சியினுடைய மேம்பாட்டின் வசதி கண்டிப்பாக பண்ணணும். தண்ணி வசதி ஆங்காங்கே ஏற்பாடு பண்ணணும். இதெல்லாம்
எப்படி எங்களுடைய வேலை நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா, குடும்பத்தோட வாய்ப்புள்ளவர்கள் குடும்பத்தோட எத்தனை வீட்டில் குடும்பம் வருதுன்னு பாருங்க. குழந்தைகளை விட்டுட்டு கூட மனைவிகள், மனைவியோ இல்லை அவங்க அக்கா தங்கச்சிங்களோ இல்லை அம்மாவோ யாரோ ரொம்ப வயசானவங்க தேவையில்லை. ஏன்னா.
கரெக்டாக 11 மணிக்கு ஆர்டர் பண்ணுறவங்களாம் உடனடியாக அதுக்கான தொகையை கொடுத்தீங்கன்னா 1000 புடவை.